வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. கரூர் சம்பவம் நடந்த பிறகு விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்காக போயிருக்காரு, தவெக மூலமாக போயிருக்காங்க. இது மாதிரி வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கு உண்டான காரணம் என்ன அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து போயிருக்கிறாங்க. அனுமதியும் கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து கரூரில் இருக்கிற மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை போய் ச சந்திக்கணும் அப்படிங்கிற அனுமதி அப்படிங்கிற விஷயமும் டிஸ்கஷனில் போயிருக்குது. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து என்ன பண்ணிருக்கு, அரசு தரப்பில் சில கேள்விகள் வந்து வச்சிருக்குது. ஏன் வந்து நீங்களே ஒரு தனி உயர்நீதிமன்றம் எதுக்கு எடுத்து நடத்துச்சு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்குது. மக்களை போய் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அரசு தரப்பு வந்து கேள்வி கேட்கும்போது அதுக்கு உண்டான ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் போய் சந்திச்சாரா சந்திக்கலையா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். நீங்கள் என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறத நான் கேள்வி எழுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. இது உடனே வந்து இதுக்கெல்லாம் ஃபயர் விட்டுருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் போய் பார்க்கறது சட்டப்படி தேவையில்லை அப்படின்ட்டு. யார் இல்லைன்னு சொன்னால் சட்டப்படி விஜய் அவர்கள் போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏன் சட்டப்படி விஜய் அவர்கள் வந்து இந்த மாநாட்டுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. சட்டப்படி விஜய் அவர்கள் வீட்டு விட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வீடியோ கால் பேட்டி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சட்டப்படி எதுவுமே அவசியமே கிடையாது. யார் வேணாலும் வீட்டில் உட்காந்துட்டு எல்லா விஷயங்களும் பண்ணலாம் சட்டப்படி. இங்கே நியாயப்படி நடந்திருக்கா அப்படிங்கிறத பிரச்சனையே. இப்போ உங்களை பார்க்க வந்திருக்கிற மக்களை போய் சந்திக்கிறதுக்கு நீங்கள் சட்டப்படி இருக்கிற விஷயங்களை வச்சுக்கிட்டு அதை வந்து லூப் ஹோல் தேடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது மாதிரி எந்த கட்சியுமே க பண்ணது கிடையாது. சட்டப்படி உங்ககிட்ட எல்லாமே நியாயமாக இருக்குது அப்படின்னா எதுக்கு வந்து அத்தனை பேரும் தலைமுறை வராங்க? ரெண்டாவது கட்ட தலைவர்கள் எல்லாமே தலைமுறை வராங்க. விஜய் அவர்கள் வந்து ஏன் ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணி பேச மாட்டேங்கிறாரு? இப்போ கேட்டாங்களே நேற்று கேள்விகள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸில் வந்து மீட் பண்ணி அவருடைய செய்தி தொடர்பாளர் கூட ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து பேசலை, இவரும் பேசலை. எல்லாமே வந்து வக்கீலுக்கு பார்த்துப்பாங்க. நம்ம இது யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் வைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது இது கரெக்டாக தப்பான்னு. இப்போது கரூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் பக்கத்து நியாயத்தை ப்ரூவ் பண்ணுறீங்க. இதே மாதிரி எல்லா ச எல்லா விஷயங்களுக்குமே நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியுமா? ஒவ்வொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னு வைங்க, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஏதாவது ஒரு ஆளுங்க உங்களை எதிர்க்கிற கட்சியோ யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டி உச்ச நீதிமன்றம் போய் பத்து பத்து நாள் இது மாதிரி வீட்டில் உட்காந்துக்கிட்டு தலைமுறை வாங்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் தேடிட்டு இருந்தீங்கன்னா என்னைக்கு நீங்கள் போய் உட்காந்து அரசியல் பண்ணுவீங்க? ஃபேஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை அன்றைக்கே முடிஞ்சிருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஆன்லைனுக்குள்ளே இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து இந்த பத்து நாளில் போய் சந்திக்காமல் இருக்கிறது, வீடியோ கால் பண்ணது, இதெல்லாம் பத்தாதுன்னு தெரியும். அன்றைக்கே சந்திச்சிருந்தா இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் மிகப்பெரிய விஷயங்கள் வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்காது, டிஸ்கஷனுக்குள்ள வந்திருக்காது. விஜய் அவர்கள் பயந்துட்டார் அப்படிங்கிற அந்த தோற்றமே உருவாகிருக்காது. இப்பயும் பயந்து தான் உட்காந்துருக்காரு. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து பாசிட்டிவான விஷயம் வந்துருச்சுல, விஜய் அவர்கள் தைரியமாக ஒரு வீடியோ போட சொல்லுங்கள், போட மாட்டார். கேஸ் வந்து இதில் நடக்குது. ஏன் இவ்வளோ தைரியமாக இருக்கிறவங்க எஸ்ஐடியே பண்ணட்டுமேன்னு சொல்லி விட வேண்டியதானே. இப்போ எஸ்ஐடிக்கும் வந்து விளக்க கொடுக்கல. எஸ்ஐடின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, கவர்மெண்ட் மூலமாக நடத்துகிற ஆணையத்து மூலமாக ஏதோ விசாரிக்கிறது, அதுக்கும் வந்து தடை விதிக்கல. அதே மாதிரி விஜய் தரப்புலேருந்து என்னென்ன வாதங்களை வச்சாங்களோ இதெல்லாம் நாங்கள் வந்து அரசு தரப்பு மேலே வாதம் வச்சுருக்கன்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து ரிட்டன் ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணணும், அதுவும் இன்னும் நடக்கலை. அதே மாதிரி இன்னும் வந்து கோர்ட்டு பதினாலாம் தேதி வந்து இந்த எஸ்ஐடி சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி ஏதோ ஒரு டிஸ்கஷன் வரப்போகுது, நவம்பர் பதினாலாம் தேதி வரப்போகுது. எதுக்கு சிபிஐக்கு போட்டிருக்காங்கன்னா கேட்குறாங்கன்னா, சிபிஐக்குனா உடனே விளக்கங்கள் வராது.
உடனே வழக்கு வந்து வழக்குகள் வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதம் மேலே ஆகும், தள்ளி போகும் நிறைய விஷயங்கள். எஸ்ஐடினா ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு இங்கே என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு, யார் மேலே தப்பு இருக்குது, யார் யார் மேலே வந்து என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கம் வந்துடும். அதனால தான் இது வந்து எஸ்ஐடிக்கு போகக்கூடாது, சிபிஐக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வந்து தவெக தரப்புலேருந்து பண்ணியிருக்காங்க. இதே விஜய் அவர்கள் என்ன பண்ணார், சிபிஐக்கு வந்து விசாரணை தள்ளி வைக்கும்போது ஒரு பிளாக் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு நாள் வந்து பேசிகிட்டு இருந்தார். சிபிஐ என்ன வந்தது, மத்திய சர்க்காரோட கையில் தான் வந்து அப்போ கைப்பாவையாக இருக்குது சிபிஐ, அவங்ககிட்ட போய் எதுக்கு அனுப்புறீங்க, நம்ம எஸ்ஐடி இருக்கும்போது எதுக்கு வந்து சிபிஐ போய் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி வந்து விஜய் அவர்கள் கேட்டார். இப்போ எஸ்ஐடி வேணாம், சிபிஐ தான் வேணும்னு தனக்கு பேசுகிறார். தனக்கு ஒரு நியாயம் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம்னு சொல்லி அவர் பேசிட்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து விஜய் அவர்கள் தெரிஞ்சு பேசுகிறாரா, தெரியாமல் பேசுகிறாரா, எழுதி கொடுத்து பேசுகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இதனால என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது, ஏடிஎம்கே கூட பிஜேபி கூட வந்து சேர்ந்து தான் தவெக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் சந்திக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருக்குது. இது விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவாக வந்து நிறுத்தும்? நாற்பத்தஞ்சு சீட்டு ஏதாவது கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சு சீட்டு வச்சு விஜய் அவர்கள் என்ன பண்ண போறாரு? விஜயகாந்துக்கு நாற்பத்தஞ்சு சீட்டு கிடைக்கும் போது இருபத்தெட்டு சீட்டு வந்து ஜெயிக்கிறார், ஜெயிச்சு வந்து எதிர்கட்சியாக உட்காராரு. அப்படிங்கிற எதிர்கட்சியாக உட்கார முடியுமா? விஜய் அவர்களுடைய தாமதம், விஜய் அவருடைய தயக்கம், விஜய் அவர்களுடைய யோசனை, இதுதான் ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து கட்சி நிறுத்திடுச்சு. நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் ஃபயர் விட்டுக்குங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நான் அதில் தலையீடே கிடையாது, ஜாலியாக த ஃபயர் விட்டுக்குங்க, எங்கள் தளபதி பயங்கரம் தான். இதில் ஒருத்தன் போட்டிருக்கான், என்ன ராஜேந்தர் நீங்கள் வந்து உடனே கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. தெரிப்பட்டில் அந்த பாலத்தில் வந்து விஜய் அவர்கள் வந்து கண்ணாடி போடுற சீனை போட்டுட்டு வாங்க கரூருக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டில் போட்டிருக்காங்க. எதுக்குடா கரூர் கிளம்புறீங்க? எதுக்கு கரூர் கிளம்புறோம்? நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு, அவங்க ஆறுதல் சொல்கிறதுக்காக கிளம்புறோம். அதுக்கு போடுற ஸ்டில் அது. டிஎம்கேவை வந்து ஒரு ரெண்டு கேள்வி வச்சுட்டாங்க, கோர்ட்டில் போயிட்டு வந்து நான் என் மேலே வந்து சட்டப்படி தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் சரியாக போயிடுச்சா? சட்டப்படி தப்பு இல்லைங்கிற இன்னும் முழுமையாக இந்த கேஸே முடியல. அப்போ உங்களுக்கு அதுவே இன்னும் புரியலை. கோர்ட்டில் டிஸ்கஷன் நடந்துருக்குது. அவங்க ஆளுங்கட்சியும் கேள்வி கேட்பாங்க, அரசு தரப்பும் கேள்வி கேட்பாங்க, அதே மாதிரி தாவேக்காவும் கேள்வி கேட்பாங்க. நீங்கள் கேள்வி கேட்டு நீங்கள் வந்து எந்தெந்த விமர்சனங்கள் வைக்கிறீங்களோ அந்த அத்தனை விமர்சனங்களுக்குமே சரியான ரிட்டர்ன் ப்ரூஃப் கொடுக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா கேள்வியும் வைப்பாங்க. இப்போ எஸ்ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தடை விதிக்கலை, அப்போ எஸ்ஐடி கண்டிப்பாக வந்து விசாரணை பண்ண போகிறாங்க. அப்போ வந்து அந்த வாகனத்தெல்லாம் பறிமுதல் பண்ண வேண்டியது, அப்புறம் கேமரா ஃபுட்டேஜ் வாங்க வேண்டியது, அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஆன்லைனுக்குள்ளே கத்தி கத்தி தான் ஆன்லைனுக்குள்ளே மட்டும்தான் கட்சி வாழ்ந்துட்டு இருக்குது, களத்துக்குள்ளே யாருமே கிடையாது. இன்னும் கூட இந்த கரூர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பற்றி எந்த ஒரு அஃபிஷியலான எந்த ஒரு அஃபிஷியலான தலைவருமே இன்னும் வந்து பேசவே இல்லை. ஏன் பேசவே இல்லை? அதான் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறீங்களே தீர்ப்பு சாதகமாக, யாரோ ஒருத்தவங்க வந்து பேச சொல்லுங்கள், அஃபிஷியலாக போயிட்டு வந்து உட்காந்து பேச சொல்லுங்கள், அதாவது பொறுப்பில் இருக்க யாரோ ஒருத்தவங்க போய் பேச சொல்லுங்க. யாருமே பேசலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரச்சனை வந்து தலைக்கு மீறி போயிடுச்சு, நம்ம வந்து அந்த அந்த இடத்துல இல்லாத இது வந்து தப்பான போயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுறது, எதையாவது ஒன்று சொல்லி பத்து நாள் கழித்து நம்ம வந்து செஞ்ச தப்பை வந்து சரி பண்ணலாம், மக்கள் மத்தியில் வந்து நமக்கு ஒரு பெரிய நெகட்டிவான இம்பேக்ட் உருவாயிடுச்சு, அதை எப்படியாவது மா பாசிட்டிவாக மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ உட்காந்து உருட்டிட்டு இருக்காங்க. இது வந்து சினிமாக்கு ஏற் ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகும். சினிமாவில் என்ன பண்ணும், ஒரு படம் வந்து டவுன் ஆயிடுச்சு, பெருசாக வந்து விமர்சனம் வந்து வந்துருச்சு, படம் வந்து ஓடாமல் போயிடுச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அடுத்த படத்தோடைய அப்டேட்டை போட்டு ஆஃப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதே ஸ்ட்ராட்டஜி வந்து இதுக்கு பயன்படுத்துகிறாங்க அரசியலுக்கு. அரசியல் அப்படி கிடையாது, மக்கள் அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க.
இப்போதைக்கு மறந்துடுவாங்க. நீங்கள் நேரில் வந்து உங்கள் மூஞ்சி காட்டினீங்கன்னா நீ தானே அவன் அப்படின்னு சொல்லி வந்து கேள்வி கேட்பாங்க. அப்போ எங்கே போவீங்க மூஞ்சி வச்சுக்கிட்டு? இதெல்லாம் யோசிங்கன்ற, யோசித்து பேசுங்கடான்னு சொன்னால் எவனும் கேட்கவே இல்லை. இன்னும் கே இன்னும் கேஸ் நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் வந்து இப்போ தள்ளி தான் வச்சுருக்கிறாங்க. இன்னும் தீர்ப்பு வரவே இல்லை. இன்னும் உங்கள் உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் வச்ச வாதங்களுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் வந்திருக்கான்னு சொல்லி கேட்கணும். அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணது வந்து நைட்டு எப்படி அத்தனை பேருக்கு உடனே பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கும் சொன்னாங்க அதெல்லாம் வந்து அவசர காலத்தில் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அது அரசாங்கத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குது. இங்கே என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்கள் அரசாங்கம் வந்து அரசாங்கம் பண்ணின விஷயங்களையும் அதே மாதிரி அந்த சம்பவத்துக்கு வந்து நாங்கள் சம்மந்தமே கிடையாது, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே. சம்பவத்துக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. இங்கே வந்து இந்த விஜய் அவர்கள் மேலே தப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு மட்டும்தான் விஜய் அவருடைய ரசிகர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு உட்காந்து ஃபீல் பண்ணுற மாதிரி எவனுமே போஸ்ட் போட்ட மாதிரியே தெரியல. முதல்ல அந்த ஃபீலிங் வரணுங்க. ஒரு ஒருத்தர் தன்னுடைய தலைவனை பார்க்கறதுக்காக அந்த நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு அப்படின்னா அதுக்கான அந்த வருத்தத்தை வந்து என்ன அது தெரிவிக்கிறத விட விஜய் அவர்கள் மேலே தப்பாயிடக்கூடாது, விஜய் அவர்கள் யாரும் தப்பாக பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளேயே தான் நின்றுட்டு இருக்காங்க. இதுதான் ரசிக மனப்பான்மைன்றது. அரசியலில் வந்து ரசிக மனப்பான்மையும் இருக்கணும், அதே மாதிரி பொது மனப்பான்மையும் இருக்கணும். அரசியல் மனப்பான்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருக்கிற மாதிரியே தெரியவே இல்லையே, எவனுமே வருத்தப்பட்ட மாதிரி தெரியலையே. போ அதாவது விஜய் அவர்கள் வந்து சட்டப்பூர்வமாக போ கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கி அவருக்கு பர்மிஷன் கேட்ட விஷயங்கள்லாம் ஓவர் பர்மிஷன் கேட்டிருக்காரு. உங்களுக்கு நீங்கள் ஃபயர் விட்டுருந்த சவுக்கு சங்கர் கூட்ட கூட நேற்று கழுவி ஊற்றிருக்காரு. விஜய் அவர்களை தேடி வந்து ரசிகர்களே வந்தால் கூட தடி அடி பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சட்டப்பூர்வமான விஷயங்கள் கேட்டிருக்காரு. கரூருக்கு போனால் எனக்கு இத்தனை விஷயங்கள் கொடுத்தா தான் போவேன்ட்டு. அதாவது ஒரு படம் இருக்குது, அதில் செந்தில் என்ன பண்ணுவார்னா மலையை தூக்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஒரு காமெடியில் உட்காந்துருப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் மக்கள் கூடிடுவாங்க. ஆளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் என்னோ சம்திங் காசு கொடுத்துட்டு வந்து எல்லாரும் கூடிடுவாங்க. கூடின பிறகு என்ன பண்ணிடுவாங்க, சரி மலை தூக்குங்க அப்படின்னு சொன்னோடனே நேராக போய் மலைக்கு பக்கத்தில் போய் உட்காந்துட்டு தூக்கி வைங்க தூக்குங்க அப்படி தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் விஜய் அவர்கள் அவ்வளவு பர்மிஷன் இவ்வளோ தூரம் எனக்கு கொடுத்தா தான் நான் போய் மக்களை பார்ப்பேன். அப்போ கூட அவங்களோட வீட்டுக்கு போய் விஜய் அவர்கள் பார்க்க மாட்டார். அங்கே போய் கரூரில் வந்து ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அவங்க நேரில் வந்து இது வாங்கிக்கணுமா, அதாவது இந்த உதவி வாங்கிக்கணுமா. அவங்க என்ன உங்ககிட்ட வந்து இந்த உதவியை கேட்க வந்திருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு இல்லைன்னா கேட்க வந்திருக்காங்க, உயிர் போயிருக்குதுங்க அவங்க வீட்டில். அப்போ அவங்கள நீங்கள் தேடி போய் பார்ப்பீங்களா, இல்லை போய் வந்து அவங்கள வர சொல்லுவீங்களா? அவன் வீட்டில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவன் வந்து அங்கே கிளம்பி உங்களை வந்து பார்ப்பானா? இது என்ன லாஜிக்னே புரியல. இதுக்கு எப்படி நீங்கள் ஃபயர் விடுறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னதான் போய் கேட்டிங்கன்னா மக்கள்கிட்ட யாருமே இப்போ சொல்ல மாட்டாங்க. நாலு பேர் கட்சியோட போய் நிற்கும் போது விஜய் அவர்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லுவான். கட்சிக்காரன் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்து அவங்க பார்த்து பயந்துட்டு என்ன சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. இன்னும் நிவாரணம் வேறு கைக்கு வரல, நிவாரணம் கைக்கு வரலன்னு என்ன சொல்லுவாங்க, கைக்கு வர வரைக்குமாச்சும் நம்ம அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக அமைதியாக தான் இருப்பாங்க. வேறு வழி கிடையாது. ஒரு இழப்பு நடந்திருக்கு, அதை ஈடு கட்டுறதுக்கு ஏதோ ஒரு வழியில் ஈடு கட்டுறதுக்கு அவங்க வந்து அமைதியாக இருந்து தான் ஆகணும். அந்த அவங்களோட அமைதியை வந்து அவங்களுடைய கோழைத்தனம்னோ இல்லை அவங்களோட அமைதியினால வந்து நம்ம புனிதமாயிட்டோம்னு கிடையாது. தவறு நடக்குதுன்னா அதுக்காக ஒரு அரசியல் கட்சி எந்த விதமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்களோ அந்த எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே எடுத்துக்கல. இதெல்லாம் சொன்னோம்னா நம்மளை வந்து என்னென்னா காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறோம் அப்படின்றாங்க. ஒன்றுமே இல்லை, இது வந்து ஃபேக்ட், இதுதான் ஃபேக்ட். இதில் நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இருக்குதான்னு யோசிச்சுங்க. நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே இப்போ நம்ம ஒன்று பேசுகிறோன்னு வைங்களேன், ஆன்லைனுக்குள்ளே இதுக்கு வந்து பதில் சொல்லி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஆஃப்லைனில் வேறு. நீங்கள் ஆஃப்லைன் போய் பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய ஆரம்பிச்சிடும். இப்போது விஜய் அவர்கள் வேறு வழியே கிடையாது. ஏடிஎம்கே கூட வந்து கூட்டணி வைக்காமல் தேர்தலை சந்திக்கிற வழியே கிடையாது. ஏன்னா கட்டமைப்பு நம்மக்கிட்ட அவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லைங்கிறத விஜய் அவர்கள் உணர்ந்திருப்பார். அதற்கு பிறகு என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அரசியல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது, அதோடைய ஹீட் என்ன அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். சோசியல் மீடியாவில் இருக்கிற பேர் ஹீட்டு கிடையாது, அது வெறும் வந்து பார்த்திங்கன்னா எமோஜி தான். சோசியல் மீடியாங்கிறது எமோஜி வச்சுக்கிட்டு வந்து நிஜ வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? ஒன்றும் முடியாது. நீங்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிற ஃபயருக்கும் நிஜத்தில் இருக்க நீங்கள் கீழே எரிய வைக்கிற ஃபயருக்கும் என்ன வித்தியாசமோ அதுதான் வந்து கல அரசியலுக்கும் சோசியல் மீடியா அரசியலுக்கும் இடைப்பட்ட வித்தியாசம். இது என்றைக்கு புரியுதோ அன்றைக்கி தான் விஜய் அவர்களுடைய லைஃப்பில் அவங்க நீங்கள் நினைக்கிற ஒரு மாற்றத்தை நோக்கி அவர் நகர முடியும். ப்ளஸ் அவர் தைரியமாக என்றைக்கு ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறாரோ அப்போ தான் வந்து அவர் அரசியல்வாதியாக மாறுவார். அது வரைக்கும் வேறு வழியே கிடையாது. கத்தி படத்துலையும் சர்க்கார் படத்துலையும் உட்காந்துட்டு அவர் பேசுகிறார்ல ப்ரெஸ்ஸில், நீ தாண்டா முதல் எதிரி அப்படின்னு வந்து பயங்கரமாக உட்காந்து பேசுவார்ல, அந்த மாதிரி என்றைக்கு விஜய் அவர்கள் தைரியமாக உட்காந்து ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறாரோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் உண்மையான அரசியல்வாதியாக வர. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி சோசியல் மீடியா அரசியல்வாதியாக இருக்கியோ அதே மாதிரி விஜய் அவர்களும் சோசியல் மீடியாவுடைய அரசியல்வாதியாக தான் இருப்பார் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. பாருங்கள், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை வந்து பேசிக்கலாம்.